ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil Android boys. கற்றுக்கொள்வோம் கற்றுக் கொடுப்போம். நான் உங்கள் நண்பன் சண்முகவேல். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கேன், சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நண்பர்களே, இப்போ வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து ஒரு ஃபோனில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் போவீங்க இல்லையா? வெளியில் போயில இந்த மாதிரி கதவுக்கு நேரையோ சன்னலுக்கு நேரையோ இந்த மாதிரி நீங்கள் ஆட்கள் வந்து யார் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்க போகிறாங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்கும், சரிங்களா? அந்த ஏரியாவில் வந்து கரெக்டாக அந்த ஃபோனை வந்து நான் கொடுக்குற அப்ளிகேஷனை போட்டுட்டு நீங்கள் ஒரு ஃபோனு கையில் கொண்டு போவீங்களா கொண்டு போவீங்க சரிங்களா? எப்படி எல்லாருமே ஃபோனு கையில் கொண்டு போக முடியா? அந்த கொண்டு போகிற ஃபோனுடைய ஃபோன் நம்பரையும் அந்த இமெயிலையும் இந்த ஃபோனில் வீட்டில் வச்சுட்டு போகிற ஃபோனில் வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கு கேமரா எடுத்து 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 அந்த ஃபோனுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு லிங்கு மாதிரி அனுப்பிக்கிட்டே இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஏதாவது ஒரு ப்ரௌசரை கொடுத்து அந்த ஃபோட்டோஸை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஃபோ நம்ம வீட்டுக்கு வந்து யார் யார் வந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க, யார் வந்திருக்காங்களா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து திருடர்களை கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ், ஒரு கடைகள் இந்த மாதிரி ஏதாவது வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கையில ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஒரு கேமரா செட் பண்ணி வச்சுட்டு போக முடியா, அது மாதிரி இந்த ஃபோனை அந்த இடத்துல கொண்டு வச்சுக்கிற வேண்டியதான். அது ஆட்டோமேட்டிக்காக அன்லிமிட்டாக எடுத்து எடுத்து கேமரா பண்ணி அதால் அனுப்பிட்டே இருக்கும். ஒரு செகண்டு, ரெண்டு செகண்டு, மூணு செகண்டு இந்த மாதிரி நம்ம வந்து செகண்டுகள், மினிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து க கரெக்டாக வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எந்த செகண்ட்லேயே எந்த மினிட்ல வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சோமோ அந்த மினிட்ல ஆட்டோமேட்டிக்காக அது அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன், சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு மேலே லிங்க் இருக்கு நண்பர்களே, நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணோன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த கீழே இருக்கிற எரர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ரவுண்டமாக, அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டு இப்போ நான் வந்து எந்த ஃபோனு நீங்கள் கையில் கொண்டு போகிறீங்களோ அந்த ஃபோனுடைய இமெயிலை மட்டும் மேலே கொடுங்க. கொடுத்துட்டு அந்த ஃபோன் நம்பரையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் இந்த ரவுண்டத்தை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த சைஸை மட்டும் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எழுபதுக்கு மேலே இப்படி வச்சுங்க. எழுபதுக்கு மேலே வச்சுட்டு கீழே கேமரா சிம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் வந்து இந்த கேமரா சிம்பிள் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்த இடத்துல வைக்கணுன்றீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக அப்படி ஃபோனை வச்சுக்கங்க. வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த ரவுண்டமாக இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் போயிருங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே பண்ண வேணாம் இந்த ஃபோனில். அதை ஆட்டோமேட்டிக் இப்போ வந்து நான் வந்து பத்து செகண்டுக்குள்ளே நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த பத்து செகண்டுக்குள்ளே அது என்ன செய்யும், பத்து செகண்டு முடிஞ்சோன்னா பிடிச்சி பிடிச்சி கேமராவை அது வாட்டில் கேமரா வந்து எடுத்து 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 ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து ஆட்டோமேட்டிக் நீங்கள் கொண்டு போகிற ஃபோனுக்கு இமெயிலுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கும். இல்லைண்டா எஸ்எம்எஸ் இந்த ரெண்டுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு லிங்கு மாதிரி வரும், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து பார்த்துக்கிறவங்க தான். நெட்டு வந்து இதுக்கு வந்து கரெக்டாக ஃபுல்லாக இருக்கணும் அந்த வச்சுட்டு போகிற ஃபோனுக்கு, சரிங்களா நண்பர்களே? இப்போ நான் பேக்கு வந்துடுறேன். பேக்கு வந்துட்டு பார்க்குறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி மெசேஜ் வந்து கிடக்கும். அதே மாதிரி இமெயிலில் வந்து கிடக்கும், சரிங்களா? ரெண்டுலேயுமே வந்து கிடக்கும், சரிங்களா நண்பர்களே?
பார்த்தீங்களா? கிளிக் பண்ணுறேன், பார்த்தீங்களா மூணு வந்திருக்கு. அது ஆட்டோமேட்டிக் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்படி கிளிக் பண்ணால் அந்த ஃபோட்டோஸ் நான் பார்ப்பேன் பாருங்களேன். அந்த ஃபோட்டோஸ் இங்கே வந்து கிடக்கும் பாருங்களேன். பார்த்தியா பார்த்தீங்களா நண்பர்களே, வந்திருக்கா அந்த ஃபோட்டோஸு பாருங்கள். அந்த ஃபோட்டோஸு இந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அதுக்கிட்ட தான் இருக்கேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோஸ் கீழே வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே நம்ம வந்து பார்த்துக்கலாம். அது வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். இருபது செகண்ட் கழிச்சு இப்போ எனக்கு நூறு மெசேஜ் வரும். இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன், சரிங்களா நண்பர்களே? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணுங்கள். யார் வந்து திருடர் வந்து யார் வர்றாங்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம வந்து ஃபோனில் இன்னொரு ஃபோன் மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பக்காவான ஒரு அப்ளிகேஷன், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அனைத்து நண்பர்களும் ஷேர் பண்ணி விடுங்க, மற்ற நண்பர்களும் எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்க. Okay, thank you.